பழனியில் ஆடிபெருக்கை முன்னிட்டு சித்தபோகர், புலிபாணி எழுதிய ஓலைச்சுவடிகளுக்கு மலர் வழிபாடு நடைபெற்றது. உலக மக்கள் நோயின்றி வாழவும் அமைதி நிலவும் சிறப்பு பூஜையில் ஏராளமான சித்த மருத்துவர்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். பழனி மலை அடிவாரத்தில் சித்தர் போகரின் சீடர் புலிபாணி ஆசிரமம் அமைந்துள்ளது. ஸ்ரீமத் போகர் புலிபாணி ஆசிரமத்தில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு போகர், புலிபாணி சித்தர்களின் ஓலைச்சுவடிகளுக்கு மலர் வழிபாடு நடைபெற்றது. பின்னர் தொட்டச்சி அம்மன் புலிபாணி சித்தருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றன. பல நூறு ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு வரும் சித்தர்களின் ஓலைச்சுவடிக்கு மலர் வழிபாடு செய்யப்பட்டு தீப ஆராதனைகள் நடத்தப்பட்டது. உலக மக்கள் நோயின்றி வாழவும் அமைதி நிலவும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் பல்வேறு ஊர்களில் இருந்து வந்த சித்த மருத்துவர்கள், பக்தர்கள் சித்தர்களின் ஓலைச்சுவடிகளை வணங்கினர். பழனி ஆதீனம் சிவானந்த புலிபாணி பாத்திர சுவாமிகள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார்.